அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வரும் செவ்வாய்க்கிழமை குபேரர் இந்த பூலோகத்திற்கு வருகிறார். அஞ்சு வெத்தலை அஞ்சு காயின் வச்சு ஒரு சூட்சமமான எளிய முறை kubera பூஜையை சொல்லித்தர வரும் செவ்வாய்க்கிழமை மாலை இதை உங்கள் வீட்டில் செய்தால் kubera கடாட்சம் நிச்சயமாய் கிடைக்கும். kubera கடாட்சம் என்பது தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல நவநிதிகளும் என்கின்ற அத்தனை செல்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த அற்புதமான எளிய பரிகாரத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். உங்கள் வீட்டிற்கு குபேரர் வருவார், சகல செல்வங்களையும் தருவார். வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ரவனே போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ எங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலமையாவும் உன் அருளே போற்றி போற்றி kubera போற்றி போற்றி. அற்புதமான தெய்வீகமான kubera பகவான் தனது kubera பட்டணத்திலிருந்து அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்து kubera கிரிவலம் சென்று அதற்கு பிறகு இங்கே இருந்து நேராக திருப்பதி செல்வதாக ஐதீகம். அவரின் பாதையில் நாமும் பயணித்தால் நம் வாழ்விலும் அற்புதங்களும் ஆனந்தங்களும் செல்வங்களும் ஏற்படும். அப்படி குபேரர் இந்த பூலோகத்திற்கு வரக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை. கார்த்திகை மாத தேய்பிறை சிவராத்திரியில குபேரர் தான் ஸ்தாபித்த குபேரலிங்கத்தில் இருந்து குபேரலிங்கம் வரைக்கும் கிரிவலம் வருகிறார். அன்றைய தினத்தில் நாமும் கிரிவலம் வந்தால் அற்புதம். வர முடியாதவர்கள் உலகில் எங்கு இருந்தாலும் சரி, வரும் செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யுங்க. வெத்தலை அஞ்சு எடுத்துக்கங்க. அதன் மேலே அஞ்சு வெத்தலையை வச்சு அதற்கு மேலே அஞ்சு காயின் வச்சு அதற்கு மேலே மஞ்சளும் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கோங்க. குபேரரோட எண் அஞ்சு, அதுக்காகத்தான் இந்த ரெண்டும். இதை ரெண்டையும் வச்சுட்டு ஒரு தட்டில் கல்லுப்பு பரப்பி சென்டரில் நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. ஏற்றிய பிறகு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் கும் குபேராய நம, ஓம் கும் குபேராய நம, ஓம் கும் குபேராய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். ஒன்று. ரெண்டாவது, ஓம் யட்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ரித்தி தேகிமே தாபய தாபய நமக. இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. இந்த பதிவோட தொடக்கத்தில் நான் சொன்னது தான் குபேரரோட துதி. அதாவது குபேரரை போற்றி அவரை நம்மளை பார்க்க வைக்கிறது. அந்த மந்திரம் வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரவனை போற்றி, தனந்தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, பொங்குடும் நலம் யாவும் உன் அருளே போற்றி போற்றி என்கின்ற kubera துதிய ஐந்து முறை படிச்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு குபேர திசையான வடக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குபேரர் சிலைக்கோ குபேரர் படத்துக்கோ கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு அந்த அஞ்சு காயினையும் ஒட்டுக்க அடுக்கி அஞ்சு வெத்தலையில் சுற்றி திருப்பதி ஏழுமலையானுக்கு குபேர காணிக்கையாக எடுத்து வையுங்க. அதற்கப்புறம் எப்போ நீங்கள் குபேரர் திருப்பதி ஏழுமலையான தரிசனம் போ பண்ண போகிறீங்களோ அப்போ அந்த காயினை கொண்டு போய் உண்டியலை போடுங்க. அது எப்படிங்க குபேரருக்கு போகும்னா, திருப்பதி ஏழுமலையானுக்கு வரக்கூடிய எல்லா பணமும் வட்டியும் அசலுமாய் எல்லாம் வல்ல குபேர பகவானுக்கு போயிட்டுருக்கு. அவர் மூலமாக நம்ம குபேரரை சந்திக்க முடியும். இந்த அற்புதமான எளிய பரிகாரத்தை செய்த பிறகு நீங்கள் இரவு படுக்க போகும்போது ஓம் கும் கு இம் ஓம் கும் குபேராய நம மந்திரத்தை இருபத்தேழு முறை எழுதி அடுத்த குபேரகிரிவலம் நான் திருவண்ணாமலை வரணும், அதற்குள்ளே என் வாழ்க்கையில் எல்லா செல்வமும் பெருகணும்னு வேண்டிக்கங்க. நான் உங்களுக்காக அன்றைய தினத்தில் சிறப்பு பூஜைகளை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் பேரை மறக்காமல் இதில் பதிவு செய்யுங்க. ரெண்டு விஷயம், சிறப்பு பிரசாதம் பெறுவதற்கு குபேர விளக்கு, குபேர திரி, குபேர ரச்சை, மகாலட்சுமி ஆகர்ஷண எந்திரங்களை நீங்கள் பெறுவதற்கு பேரை பதிவு செய்யலாம். உங்கள் பேரை சங்கல்பம் செய்வதற்கு பேரை பதிவு செய்யலாம். அது இல்லாமல் kubera pooja, மகேஸ்வர பூஜை, அன்னதானம், வஸ்திரதானமெல்லாம் செய்யறோம். அதில் உங்கள் பங்களிப்புக்காகவும் இந்த நிகழ்வில் நீங்கள் உங்கள் பேரை பதிவு செய்யலாம். ஸோ புண்ணிய காரியமாகவும் இருக்கும், உங்களுக்கான சூட்சம பொருட்களும் கிடைக்கும், குபேர கடாட்சத்திற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த அற்புதமான தெய்வீகமான நிகழ்வில் உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, குபேரகிரி நேராக வரவங்க கீழக்கக்கூடிய ஆஃபீஸ் நம்பரில் தொடர்பு கொண்டு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணிக்கு நான் சொல்லக்கூடிய இடத்துல வந்துருங்க. அப்போ இருந்தே பூஜைகளும் கூட்டு பிரார்த்தனைகளும் ஆரம்பித்து விடும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற்று ஐஸ்வர்யம் பெற மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் குபேரகிரிவலத்தின் மூலமாக அண்ணாமலையாரின் அருளும் ஏழுமலையானின் ஆசியும் கிடைத்து கோடி கோடி செல்வம் தேடி தேடி வரட்டும். வாழ்க.